ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி அவர்களை வணங்கி நமது சேனல் நேயர்களுக்கு எல்லாம் நிறைவாகட்டும். அக்ஷய திருத்தீயைக்கு அடுத்து வரக்கூடிய வளர்பிறை திருத்தீயை. அக்ஷய திருத்தீயை சித்திரை மாதத்தினுடைய வளர்பிறையில் வரும். சாந்திரமணம், அதாவது தெலுங்கு சம்பிரதாயம் சார்ந்து இருக்கக்கூடியதில் பார்த்தீங்கன்னா வைசாகம்ங்கிற வைகாசி அவங்க எடுத்துப்பாங்க. தமிழுக்கு சித்திரை மாத வளர்பிறை திருத்தியை அக்ஷய திருத்தியை. அதே மாதிரி வைகாசி மாதம் பிறந்து வைகாசியில் அமாவாசை கழிந்து வரக்கூடிய மூன்றாவது நாள் ரம்பா திருத்தியை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வைகாசி மாத சுக்லபக்ஷ திருத்தியை, வளர்பிறை திருத்தியை. அது சாந்திரமணத்துக்கு ஜேஷ்ட மாதம் ஆனியாக மாறிடும். அப்போ ஜேஷ்ட மாச சுக்லபக்ஷ திருத்தியை, அது ரம்பா திருத்தியை. ரம்பா யார் எல்லாருக்கும் தெரியும். நம்ம சினிமாவில் நடித்தவா அல்ல, தேவலோகத்து பேரழகி, தேவலோகத்து தேவேந்திரனுடைய சபையில் இருந்த ரம்பா, ஊர்வசி, மேனகா இப்படி இருந்தாங்க இல்லையா? அப்படி அந்த 4 பேர் அவங்களில் ஒருத்தி இந்த ரம்பை. ரம்பை இந்த ரம்பை தேவலோக பேரழகியான ரம்பை தான். ரம்பை தன் அழகும் ஐஸ்வர்யமும் கூடுவதற்காக கௌரி தேவியை, அதாவது பார்வதி தேவியை, காத்தியாயனை தேவியை வழிபட்ட நன்னாள் தான் ரம்பா திருத்தியை. இது இந்திரனுடைய ஆணைக்கிணங்க எதுக்கோசரம் பண்ணினா அப்படிங்கிறது அடுத்தது. ரம்பா என்றால் வாழைப்பழம், ரம்பா பழம் அப்படின்னு சொல்லுவோம். முக்கியமாக இந்த மலவாழை பழத்துக்கு பேர் ரம்பா பழம். ரம்பா அப்படின்னா வாழை அப்படின்னு அர்த்தம். அப்போ வாழை மரங்களாலே அலங்கரித்து, வாழை மரங்களால் 4 திக்குலையும் அலங்கரித்து நெடுவில் கௌரி தேவியை வைத்து, அதை மஞ்சளில் பிடிச்சி பண்ணலாம், கௌரி முகம் வச்சு பண்ணலாம், இல்லை பார்வதி தேவியினுடைய படத்தை வைத்து அந்த பார்வதி தேவிக்கு உண்டான மந்திரங்களை கூறி அவளுக்கு அர்ச்சித்து, இந்த ரம்பா திருத்தியனுக்கு அவளுக்கு அர்ச்சனைகளெல்லாம் செய்ய, இந்த பார்வதி தேவிக்கு என்ன நிவேதனம் பண்ணணும்னா வாழைப்பழங்களை மாத்திரம், வாழைப்பழங்களை படைத்து நிவேதனமாக படைத்து பூஜை செய்து ரம்பா திருத்தியனுக்கு கூடவே ரம்பையையும் நினைத்து அவள் பண்ணின பூஜை. அப்போ பெண்கள் இந்த பூஜையை செய்ய நல்ல ஒரு வசீகரமான அழகு, அடுத்தவரை வசீகரிக்கக்கூடிய அழகு, நல்ல உடல் ஆரோக்கியம், நல்ல கணவன் அமைவது, மனதிற்கு பிடித்த மாதிரியான கணவன் அல்லது நல்ல ஒரு விவாக பாக்கியத்தை பெறுவதுங்கிறத கொடுக்கும். நீங்கள் கல்யாணத்திலே கௌரி பூஜை உண்டு. கிருஷ்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி ருக்மணி தேவி போய் காத்தியாயினி விரதம்ங்கிறது கௌரி பூஜை, அந்த கௌரி பூஜையே பண்ணிட்டு இருந்தா ருக்மணி தேவி. அப்போ ஒரு பிராமணனிடத்துல இவள் கௌரி வந்து யார், ருக்மணி தேவி ஒரு, ஏன்னா ருக்மணி தேவி சிசுபாலனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறதா முடிவாகி எல்லாம் ஏற்பாடாகி பிரம்மாண்டமாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் ருக்மணி தேவி மனதார விரும்பினது கிருஷ்ணனை. இப்போ கிருஷ்ணனுக்கு லெட்டர் அனுப்புகிறா, இந்த மாதிரி எனக்கெல்லாம் ஏற்பாடாகிட்டுருக்க. அப்பயே இருந்திருக்கு பாருங்க, மகாபாரத காலத்திலே பாகவத காலத்துல எல்லாம் இருக்குது. ஒரு பிராமணனிடத்துல அந்த லெட்டரை கொடுத்து கிருஷ்ணங்கிட்ட கொடுன்னு சொல்லி அனுப்புகிறான். கிருஷ்ணனிடத்தில் கூப்பிட்டோன்னா அந்த பிராமணனை அள்ளி தூக்கி போட்டு தேரில் தூக்கி போட்டுட்டு வந்தாராம கிருஷ்ணன். இந்த காத்தியாயினி விரதம் முடிஞ்சு வெளியே பெறும்பொழுது அந்த அந்த இடத்துலிருந்தே ருக்மணியை அழைத்து கொண்டு போர் புரிந்து ருக்மணி தேவியை திருமணம் செய்து கொண்டார். அப்போ அந்த கௌரி பூஜைங்கிறது முக்கியம். கௌரி பூஜை எதுக்கு? காத்தியாயினி விரதம் அப்படிங்கிறது அதுதான். அப்படி நீங்கள் விவாகத்திலே அந்த ஒரு பிரார்த்தனைகள்லாம் வரதுண்டு. தேவி இந்திராணி நமஸ்துபியம் தேவேந்திர பிரியபாமினி விவாக பாக்கியம் ஆரோக்கியம், எனக்கு விவாக பாக்கியத்தையும் ஆரோக்கியத்தையும் இந்திரனுடைய மனைவியான இந்திராணி கொடுக்கட்டும்னா கௌரி பூஜையின் மூலியமாக தான் அது கிடைக்குது. அந்த கௌரி இந்திராணிங்கிறதும் கௌரி. இந்த கௌரி பூஜை எதுக்கு பண்ணுறாங்க? நல்ல கணவனுடைய ஆயுசு நல்லா இருக்கணும், நான் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும். அப்படி இந்த கௌரி பூஜையை செய்ய சுமங்கலி பெண்கள் செய்ய நல்ல தீர்க்க சுமங்கலித்துவத்தையும் அவர்களுடைய அந்த சுமங்கலி தன்மையை காப்பாற்றுவது, இளமையாக இருப்பது, முக வசீகரம், வசீகரம் எல்லாத்தையும் வசீகரிக்கணும். நம்ம பணத்தை வசீகரிக்கணும், புத்தியை வசீகரிக்கணும், அடுத்தவர்களை வசீகரிக்கணும், எல்லாம் இந்த ஈர்ப்பு விதி தான் வேலை பண்ணுது. அதுக்கு இந்த ரம்பா திருதியை அன்னைக்கு கௌரி பூஜையை செய்ய வாழைப்பழங்களை மட்டுமே படைத்து நிவேதனம் சிம்பிளாக பண்ணிட்டு போயிடலாமே. மஞ்சளில் ஒரு கௌரியை பிடிச்சா ஆச்சு, இல்லை ஒரு பார்வதி பரமேஸ்வரன் படத்தை வச்சு பூஜை பண்ணாச்சு. பண்ணி அந்த கௌரி அஷ்டோத்திரங்களெல்லாம் கூறி வழிபாடு செய்து வாழைப்பழத்தை நிவேதனம், ஒரு பாயசம் நிவேத்தியம் பண்ணி தீபாராதனைகள் காட்டி பிரார்த்தனை செய்து கொண்டால் நீண்ட ஆயுள், குழந்தை பேரு, ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும். ரொம்ப இருந்த இடம் என்ன, இந்திர சிரேஷ்டானு முதலே சொன்ன இந்திரன் தான் கொடுக்கணும்னு. அப்போ இந்திரனிடம் இருக்கக்கூடிய ரம்பை பண்ணின இந்த கௌரி பூஜையை நம்ம செய்ய நமக்கு ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை இல்லைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கணவன் மனைவி ஒற்றுமையை உருவாக்கக்கூடியதாக இந்த ரம்பா திருத்தியினுடைய கௌரி பூஜை இருக்கும். ஸோ இந்த பூஜையை வாழ மரங்களை நாலு பக்கமும் நட்டு அதன் மத்தியில் கௌரியை வைத்து அதற்கு பூஜை செய்ய, இந்த ரம்பா திருதியில் பூஜை செய்ய நமக்கு நல்ல ஐஸ்வர்யம், ஆரோக்கியம், அழகு, புத்தி விலாசம், கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப விசேஷமாக ஏற்படும். ரம்பா திருதியை தோன்றின அந்த ஒரு வரலாறு இருக்குது பாருங்க. ரம்பா அப்படிங்கிறவ எங்கள் தேவலோக இந்திரனுடைய சபையில் இருந்தவள். அங்கே புராணத்தில் ஒரு கதை சொல்கிறது உண்டு. ரம்பா, ஊர்வசி, மேனகி மூன்று பேருமே தேவலோக அப்சர ஸ்திரீகள்.
இப்போ இவங்க கிட்ட இதில் யார் நல்ல பேரழகு, யார் ரொம்ப நடனத்தில் ரொம்ப சிறந்தவர்கள்ங்கிறது போட்டா போட்டி இருந்ததாமா. இப்போ இவங்க 3 பேரும் போய் இந்திரன் கிட்ட சொல்கிறாங்க, எங்களில் யார் ரொம்ப சிறப்பான அழகு, யார் நடனக்கலையில் சிறந்தவர், நீ தான் தீர்ப்பு சொல்லணும். 3 பேரும் சேர்ந்து ஆடினால் நான் சொல்கிறேன் இந்திரன் வந்து சொல்கிறார். 3 பேருமே நடனம் ஆடுறாங்க, சிறப்பாக நடனம் ஆடினார்கள் எல்லோருமே. இந்த இந்திரனோட கவனத்தை ஈர்க்கணும்னு இந்த ரம்பை என்ன பண்ணா, ரொம்ப ஆக்ரோஷமாக நடனம் ஆடிய பொழுது அவளுடைய அந்த கவனம் தவறி அவளுடைய அந்த சூடாமணிங்கிறது, கலையை கலையாக பார்க்கணும், போட்டியை போட்டியாக பார்க்கணும், விளையாட்டை விளையாட்டை தான் பார்க்கணும். ஆனால் இவளுக்கு அந்த ஒரு தீய எண்ணம், பொறாமை உள்ளே வந்துச்சு ஆடி. அதனால் அந்த கலையினுடைய அரசியாக இருக்கக்கூடிய கலைவாணி என்னாச்சு, இவளோட அந்த இதெல்லாம் கீழே விழுந்து, சந்திரப்பிரபை, நெற்றி பொட்டு இதெல்லாம் கீழே விழுந்துதாமா. அப்போ அந்த ஒரு கலையில் இப்படி ஏற்பட்டதுன்னா அது தப்பு. இதை பார்த்து மற்ற ஊர்வசியும் மேனகியும் சிரிக்க ரம்பாக்கு அவமானம் ஆயிடுச்சு. இப்போ அந்த கலைவாணி, இந்த கலையை அமதித்தான்னு சொல்லி கலைவாணியினுடைய சாபம், கோபம் கண்டால் இவளுக்கு சாபம் ஏற்பட்டது. என்னது, அவளுக்கு தெரிஞ்ச அந்த கலைகள் எல்லாம் விட்டு போச்சு. கலைகளில் அழகும் ஒரு கலை, அந்த அழகும் அவளை விட்டு நீங்கியது. இப்போ இதுக்கு என்ன பரிகாரம் சொல்லப்போ, இந்த பூலோகத்தில் பார்வதி தேவி கௌரியாக அவதரித்திருக்கிறாள். அவள் ஒரு மகிழ மரத்தின் கீழே இருக்கா. அங்கே போய் தவம் இருக்கும் அந்த தேவியை வழிபட்டு உன்னோட குறை நீங்கிறதுக்கு கேளுன்னு சொல்ல, அங்கே வந்து ரம்பை இந்த கதலி மா என்ன சொல்கிறது, வாழை மரங்களை வைத்து நடுவில் கௌரி அம்மா உட்கார்ந்துட்டு இருக்க, அம்மாவுக்கு பூஜை பண்ணினா மஞ்சளால் அம்பிகையை, அம்பாள் அங்கே இருந்தாலும் மஞ்சளில் உருவமாக செய்து பூஜை பண்ண, அதனால தான் நான் மஞ்சள் கௌரி பண்ணணும்னு சொன்னேன். அப்படி செய்ய விரதம் இருந்து இந்த பூஜையை செய்ய ரம்பையின் பூஜையின் மகிழ்ந்த பார்வதி தேவி அவளை தங்க நிறத்தில் சொர்ண தேவியாக அவளுக்கு காட்சி கொடுத்து அந்த ரம்பா தான் இழந்த அழகு, தன்னுடைய கலை எல்லாவற்றையும் பெற்றாள். பெரும் செல்வம் கிடைத்தது. அம்பிகை மனம் மகிழ்ந்து நீ மேற்கொண்ட இந்த விரதத்தின் மூலியமா இன்னும் முதல் உனது பெயரால் ரம்பா திருதியைன்னு இது அழைக்கப்படட்டும்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ரம்பா திருதியை விரதத்தை எப்படி வரலட்சுமி விரதம், கௌரி பூஜை எல்லாமே பண்ணுறோமோ அதே போல் இதற்கும் கலசம் வைத்து அல்லது மஞ்சளிலே பிடித்து வழிபட ஒரு சிறப்பான நன்மையான அமைப்பை கொடுக்கும். இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை திருத்தியையும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை திருத்தியும் ரம்பா திருத்தியைன்னு வழங்கப்படுகிறது. அப்போது ரம்பா திருதியை மூலமாக என்ன கிடைக்கும் அப்படின்னா பேரழகும் பெரும் செல்வமும் ஐஸ்வர்யமும் உடல் ஆரோக்கியமும் கிடைக்கும். முக்கியமாக கன்னி பெண்கள் கூட இந்த பூஜையை பண்ணினீங்கன்னா நல்ல ஒரு திருமண வாழ்க்கை வசீகரம், நம்மளை பார்த்தோன்னே பிடிக்கணும் இல்லையா, அம்பு விடணுமே, இப்போ அந்த அம்பு விடக்கூடிய தன்மைக்கு கூட்டிகிட்டு போகும். அப்போ இந்த ரம்பா திருதியை விரதம் பேரழகும் ஐஸ்வர்யத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியதாகவும் பார்வதி தேவியினுடைய அனுகிரகத்தை கொடுக்கக்கூடியதாகவும் அமையும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.